பயணம் குளிக்கப் போகிறேன், நான் குளிக்கப் போகிறேன். அழுக்கு போக நன்றாக குளிக்கப் போகிறேன். குமிழி வந்தேன், வண்ண குமிழி வந்தேன். சின்னுவின் கைகளில் குமிழி வந்தேன். நடந்து வந்தேன், நான் நடந்து வந்தேன். சின்னுவின் நெற்றியில் நடந்து வந்தேன். சறுக்கி வந்தேன், நான் சறுக்கி வந்தேன். சின்னுவின் மூக்கின் மேல் சறுக்கி வந்தேன். வழுக்கி வந்தேன், நான் வழுக்கி வந்தேன். சின்னுவின் தோள்களில் வழுக்கி வந்தேன். உருண்டு வந்தேன், நான் உருண்டு வந்தேன். சின்னுவின் வயிற்றின் மேல் உருண்டு வந்தேன். ஓடி வந்தேன், நான் ஓடி வந்தேன். சின்னுவின் கால்களில் ஓடி வந்தேன். பயணம் வந்தேன், நான் பயணம் வந்தேன். சின்னுவின் தலை முதல் கால் வரை பயணம் வந்தேன்.